தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்டவர் அண்ணாமலை. அரசியல் களத்தில் தனது அதிரடி அரசியல் மூலம் தமிழகம் முழுவதும் பாஜகவை வளர்க்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை ஆகியோருக்கு அடுத்ததாக கட்சி பணியில் சிறப்பாக செயல்பட்டு இளைஞர்கள் மத்தியில் பாஜகவிற்கு இடத்தை உருவாக்க முக்கிய காரணமாக இருந்தவர் அண்ணாமலை. இவரது தலைமையின் கீழ் பாஜக நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தலில் பாஜக தோல்வியை சந்தித்தாலும் பல தொகுதிகளில் அதிமுகவை விட அதிக வாக்குகளும் பெற்றது. பிரதமர் MODI, மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோரின் குட்புக்கில் இடம்பெற்றுள்ள அண்ணாமலை இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் நடத்தும் படிப்பில் படிப்பதற்காக நேற்றைய முன்தினம் நள்ளிரவு லண்டன் புறப்பட்டுச் சென்றார். இதன் காரணமாக சுமார் நான்கு மாதங்கள் தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் இல்லாத சூழல் உருவாகியுள்ளது. இதனையடுத்து தமிழகத்தில் அண்ணாமலைக்கு பதிலாக புதிய மாநில தலைவர் நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியானது. அதன்படி வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், ராகவன் மற்றும் குஷ்பு ஆகியோரின் பெயர்கள் அடிபட்டது. இந்நிலையில் அனைவருக்கும் ஷாக் கொடுக்கும் வகையில் எச் ராஜாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பாஜக சார்பாக அறிவித்துள்ள ஒருங்கிணைப்பு குழுவானது பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தலைமையில் சக்கரவர்த்தி, கனக சபாபதி, முருகானந்தம், ராமசீனிவாசன், சேகர் உட்பட ஆறு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு மாநில மையக்குழுவுடன் ஆலோசித்து கட்சி பணிகளை கவனிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அண்ணாமலை எச் ராஜாவை ஒதுக்கி வைத்த நிலையில் தற்போது தேசிய தலைமையே எச் ராஜாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. அண்ணாமலைக்கு இது பின்னடைவாக அமைவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.